ராகு கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். பலமான உடல்வாகு, நல்ல ஆரோக்கியமும் உடையவர். முகத்தில் ஒரு கருப்பு மச்சம் இருக்கும். சிறந்த அறிவாளி. தந்தையை மிகவும் விரும்புகிறவர். உயர் அதிகாரிகளின் அன்பையும் உதவியையும் பெறக்கூடியவர். சிற்றின்பத்தில் அதிக நாட்டம் உண்டு. மணமான பின்பும் வெளியில் உறவுகள் வைத்திருப்பீர்கள். ராகு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். வேறு சில நல்ல சேர்க்கைகள் உங்கள் ஜாதகத்தில் இல்லாவிட்டால் நீங்கள் சந்தோஷமான அதிர்ஷ்டமான வாழ்க்கையை பெற முடியாது. பண நஷ்டம் ஏற்படும். உங்கள் குழந்தைகளும் துன்பத்தை அனுபவிப்பார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களின் தொடர்பு வைத்திருப்பீர்கள். ஜீவனோபாயத்திற்காக தூரதேசம் செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்காது. ராகு கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். இது அதிர்ஷ்டமான இடம் இல்லை. நீங்கள் சோம்பேறி, வேலை செய்யவே விரும்ப மாட்டீர்கள். ஆகையால் உங்கள் செல்வ நிலையும் மந்தமாகவே இருக்கும். திக்கு வாயாக பேசுவீர்கள். சிவந்த கண்கள் இருக்கும். பிளாஸ்டிக், சாயம் அல்லது மீன்கள் இவற்றோடு சம்பந்தப்பட்டதாக உங்கள் தொழில் இருக்கும். ராகு கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். குடும்ப வாழ்க்கையில் பற்று இருக்காது. மணமானவராக இருந்தாலும் உங்கள் கடமையையோ பொறுப்பையோ சரிவர நிறைவேற்ற மாட்டீர்கள். மிகுந்த ஆழ்ந்த ஆன்மீக ஈடுபாடு உண்டு. எல்லாம் இறைவன் செயல் என்று எல்லாவற்றையும் துறந்து கோவில் குளம் என்று அலைந்து கைப்பணத்தையும் இழந்து விடுவீர்கள். 20 முதல் 35 வயதிற்குள் அமோகமாக சம்பாதிப்பீர்கள். கேது கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். நீங்கள் புத்திசாலிகள், நன்கு படித்தவர்கள். கெமிக்கல் அல்லது தாது பொருள் இன்ஜினியர் ஆகலாம். உங்கள் முயற்சிகளில் தடங்கல்களும் ஏமாற்றங்களும் ஏற்படும். தொழில் துறையிலும் அடிக்கடி சங்கடங்களும் தொல்லைகளும் ஏற்படுவதால் நீங்கள் துன்பப்படுவீர்கள். இதய நோயால் அவதிப்படுவீர்கள். நல்ல கிரக சேர்க்கை இராவிட்டால் 50 வயது வரைதான் வாழ்வீர்கள்.
கேது கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். இது அதிர்ஷ்டமான ஸ்தானமில்லை. பிரியமானவர்களை விட்டு பிரிந்து வாழ நேரிடும். உடம்பு வலியால் கஷ்டப்படுவீர்கள். நல்ல ஆரோக்கியம் இருக்காது. உங்களுக்கு சில கெட்ட பழக்கங்களும் உண்டு. நீங்கள் அதற்கு அடிமையாகி விடுவீர்கள். அதனால் உங்கள் தேக நலனும் பணமும் நஷ்டமடையும். கேது கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். உங்களுக்கு ஸ்பெகுலேஷன் முதலீடுகளில் அதிக நஷ்டம் ஏற்படும். ஆகையால் நீங்கள் மிகவும் முன்ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கீழ்த்தர மக்களோடு உறவு கொள்வீர்கள். குடும்ப வாழ்க்கை சூறாவளியாக இருக்கும். ஆனால் தேவையான நேரத்தில் தக்க சமய உதவி உங்களுக்கு பிறரிடமிருந்து கிடைக்கும். கேது கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். உங்கள் வருமானம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அநேக தடங்கல்களை தொழில் துறையில் சந்திக்க நேரிடும். மேலதிகாரிகளுடனும் அரசாங்க அதிகாரிகளுடன் அடிக்கடி மோதல் ஏற்படும். நாட்பட்டு விவாகம் நடக்கலாம் அல்லது மன வாழ்க்கை சங்கடங்கள் நிறைந்ததாக இருக்கும். வெளிப்பார்வைக்கு நீங்கள் உல்லாச வாழ்க்கை வாழ்வதாக தோன்றினாலும் நிஜத்தில் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். இதுபோன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishiastro app. Rishiastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.pssrf.org in Rishiastro app will Rishiastro app QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் ராகு மற்றும் கேது பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishiastro app QR code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.pssrf.org. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும்.
www.psssrf.org.in. Pondicherry. உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.pssrf.org.in இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் ராகு 802 829 856 883, கேது 910 937 964 991 பயன்படுத்தி அறியலாம்.